அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை ஆணி திருமஞ்சனம் நடராஜருக்கு அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க, உங்க வம்சத்திற்கே பெரும் புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆணி திருமஞ்சனம். இந்த ஆணி மாதத்துல உத்திராட நட்சத்திரத்துல தான் இந்த திருமஞ்சனம் அப்படிங்கிறது நடைபெறும். இது நடராஜருக்காக நடைபெறக்கூடியது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ஆறு அபிஷேகங்கள், அதுல இரண்டு அபிஷேகங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஒன்று திருவாதிரை அன்று நடக்கக்கூடிய அபிஷேகம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆணி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய திருமஞ்சன அபிஷேக திருவிழா. இதுல ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சனையா அதிகாலையிலேயே அவங்க வந்து அபிஷேகத்தை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இது சாதாரணமாக நடக்கக்கூடிய அபிஷேகம் கிடையாது. சாதாரணமா என்ன பண்ணுவாங்க, ஒரு பதினோரு பொருட்களை வச்சு அபிஷேகத்தை வந்து முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த திருமஞ்சன அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரங்கள் இந்த அபிஷேகம் வந்து நடந்து கொண்டே இருக்கும். நிறைய பொருட்களை வைத்து அவர்கள் அபிஷேகம் செய்வாங்க. அப்படி நிறைய பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்தாலும் நடராஜருக்குரிய இந்த பொருளை நாம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வம்சத்திற்கும் நம்மளுடைய பரம்பரைக்குமே பெரும் புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி உங்க ஊர்ல சிவன் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்க கண்டிப்பா நடராஜருடைய விக்கிரகம் வச்சிருப்பாங்க, அபிஷேகம் அங்க கண்டிப்பா நடக்கும். இது நம்ம எல்லாருமே ஸ்ரீரங்கம் போய் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இல்ல நடராஜரனுடைய நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்க வீட்லயே நடராஜர் விக்கிரகம் எல்லாம் வச்சிருப்பாங்க நிறைய பேரு. அப்படி வச்சிருந்தாலும் நீங்க வீட்டிலேயே வந்து அபிஷேகத்தை வந்து செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இந்த ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இதுல வந்து எப்போ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எப்ப அபிஷேகம் நடக்கிற நடக்கிறது அப்படின்னு. முதல்ல இந்த உத்திர நட்சத்திரத்துலதான் இந்த வழிபாடெல்லாம் நம்ம செய்வோம். அப்ப இந்த உத்திர நட்சத்திரம் எப்ப நம்மளுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியமே நம்மளுக்கு ஆரம்பிச்சிருது. பனிரெண்டு மணி முப்பத்தி ஆ முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப நாளைக்கு காலையில இருந்து மதியம் வரைக்குமே இந்த அபிஷேகம் வந்து கண்டிப்பா நடக்கும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எந்த நேரத்துல அவங்க அபிஷேகத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. அப்படி அங்க அபிஷேகம் நடக்கக்கூடிய இடத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்க வந்து வாங்கி கொடுங்க. கண்டிப்பா நான் சொல்றேங்க, உங்க வம்சத்திற்கே பல புண்ணியங்கள் ஏற்படும். நம்மளால நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு என்னது அப்படின்னா, சொத்து சுகம் எதெல்லாம் சேர்க்காவிட்டாலும் புண்ணியத்தை நம்மளுடைய தலைமுறையினருக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு காரியம்தான் இது. அப்போ இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க இந்த பொருளை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்து கொண்டு நடராஜரை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க முற்பிறவிலும் இப்பிறவிலும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்ம வினைகள் பாவங்கள் அனைத்தையும் நீக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, என்னமா பொருள் நாங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா திருநீரு. இந்த திருநீர் ரொம்ப விசேஷம். ஏன்னா நீலகண்டனுக்கு உடல் முழுவதும் இந்த திருநீரையே ஆடையாக அவர் அணிந்து கொண்டு கொண்டுள்ளார் இல்லைங்களா? அப்போ அந்த திருநீரை நல்ல திருநீரா, நல்ல வாசனை மிகுந்த திருநீராக நீங்க வாங்கி கொடுங்க. இப்படி நம்ம வாங்கி கொடுப்பதன் மூலமாக நோய்கள் தீரும், தரித்திர நிலைகள் நீங்கும், நாம் செய்த பாவங்கள் நீங்கி நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த திருநீரை நாளைய தினம் அபிஷேகத்திற்கு உங்க வசதிகளுக்கு ஏற்ப அரை கிலோவோ ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ எவ்வளவோ அதை நீங்க வந்து வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஆணி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திர உத்திர நட்சத்திரத்துல வரக்கூடிய இந்த திருமஞ்சனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பா யாருமே தவற விட்டுறாதீங்க. அதுவும் நம்மளுக்கு நாளைய தினம் புதன்கிழமையில வருவது ரொம்ப சிறப்பு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாள்ல இந்த ஆணி திருமஞ்சனம் நடைபெறுகிறது. நடராஜருக்கு ரொம்ப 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 அற்புதமான ஒரு அபிஷேகம் அப்படின்னா அது இதுதான். அதே மாதிரி நிறைய பேர் கலைகள்ல சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நாளைய தினம் நடராஜருக்கு அபிஷேகம் செய்யுங்கள். கலைகளில் சிறந்து விளங்குவீர்கள். அதுவும் இந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா நாளைய தினம் உங்களுக்கு நம்மளுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் இருக்கும். ஆனாலும் கூட நம்ம மாலை நேரங்கள்ல கூட்டிட்டு போய் ரெண்டு தீபங்கள் ஏத்தி வச்சு நடராஜரை அவங்களுக்கு வழிபாடு செய்ய சொல்லி நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க.
கண்டிப்பா உங்க குழந்தைகளுக்கும் கல்வி, ஞானம், அறிவு அப்படின்னு அறுபத்தி நான்கு கலைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. நாளை ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட நாள் தெரியுங்களா? இந்த நாள்ல நாம நடராஜருக்கு அபிஷேகத்திற்கு இந்த திருநீரை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு நடராஜரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் சரி, அது நீங்கி உங்க வாழ்க்கை சிறப்பான ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை நீங்க கண்டிப்பா வாழலாம். இப்போ இந்த ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறது நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வீட்டுல ரொம்ப எளிமையா, அப்ப நம்ம கோவில்ல சொல்லிட்டோம். வீட்டுல வந்து நீங்க நடராஜர் விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஐந்து பொருட்கள் வச்சுக்கோங்க. திருநீரு, பால், தயிர், கரும்புச்சாறு, தேனு, பஞ்சாமிர்தம், அரிசி, அரிசி மாவுல வந்து அபிஷேகம் செய்வாங்க. நாளைய தினம் அன்னாபிஷேகம் செய்வாங்க. பழங்கள், எல்லா வகையான பழங்கள்லையுமே, அதாவது திராட்சை, பலாப்பழம், மாம்பழம் சீசன் இது, மாம்பழம், இது எல்லாத்துலயுமே அபிஷேகம் செய்வாங்க. உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கிறதோ, என்ன பொருட்களை உங்களால வாங்க முடியுமோ அத்தனையும் கொண்டு நாளைய தினம் அபிஷேகம் செய்யுங்க. பெருமாள் வந்து அலங்கார பிரியர். ஆஹ் இந்த சிவன் மட்டும்தான் அபிஷேக பிரியர். அவருக்கு குளிர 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 அபிஷேகம் செய்வாங்க. அவருக்கு வருடத்திலேயே ஆறு முறை மட்டுமே தான் அபிஷேகம் நடக்கும் மிக சிறப்பாக. அதுல வந்து இரண்டு அபிஷேகங்கள் ரொம்ப விசேஷம். ஒண்ணு மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய அபிஷேகம், இன்னொன்று ஆனி மாதத்துல உத்திர நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய இந்த திருமஞ்சனம். இந்த இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் சிவனுக்கு வந்து அபிஷேகம் மிக சிறப்பான முறையில நடைபெறும். நாளைய தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஜோதி டிவியில வந்து இந்த ஸ்ரீரங்கம் திருமஞ்சனம் வந்து சிறப்பான முறையில நம்மளுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்யறாங்க. பார்க்க விருப்பமுள்ள அனைவரும் கண்டிப்பா பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.